அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சமீப காலமாக வெங்காய பயிர்களில் நுனிக்கருகல் நோய் அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது. இதை நம்ம கடைசியாக ஒரு ஷார்ட்ஸாக கூட எடுத்து போட்டிருந்தோம். அதுலேயுமே நுனி கருகுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது நுனிக்கருகல் ஏன் வருது அப்படின்னா மொத்தம் மூணு காரணம். இலைப்பெண்ணாலேயோ புழுனாலேயோ அல்லது கால சூழ்நிலை காரணமாக பூஞ்சான தொற்றுனாலேயோ இந்த நுனிக்கருகல் ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஏற்படுற இந்த நுனிக்கருகல் நோய் கால சூழ்நிலை மாற்றத்தினால தான் அதிகமாக ஏற்படுது. அதாவது முதல்ல நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டுது, நல்லா ஓரளவு வெயில் அடிச்சது, தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக வெயில் இருந்தது. அப்புறம் திடீர்னு தென்மேற்கு பருவமழை அந்த ஸ்டார்ட் ஆகி நல்லா ஒரு மழை பெஞ்சது. ஸோ வெப்பம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி கொடுத்து வெங்காயத்தை வளர்த்தோம். சடனாக தென்மேற்கு பருவநிலை காரணமாக ஒரு குளிர்ச்சியான சூழல் வந்து சாரல் மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை ஒட்டின மாவட்டங்கள் எல்லாமே சாரல் மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஸோ இதமான சூழல், காற்றில் ஈரப்பதம் அதிகமாக ஆரம்பிச்சது. ஸோ அந்த ஈரப்பதத்தில் வளரக்கூடிய உருவாகக்கூடிய பூஞ்சைகள்னால தான் இந்த நுனிக்கருகல் நோய் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டாலோ இல்லை சரியாக ஹேண்டில் பண்ணாமல் விட்டாலோ, யாருமே கண்டுக்காமல் விட போகிறதில்ல, சரியாக மருந்தடிக்காமையே விட்டுட்டாலோ இல்லை ச எந்த மருந்துன்னு தெரியாமல் விட்டுட்டாலோ அப்போது வந்து நமக்கு பாதிப்பு அதிகமாகும். பின்னாடி இது கோழிக்கால் நோயாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த வெங்காயத்தோட அந்த தாளே மஞ்சள் கலரில் பழுப்பு கலரில் மாறி அப்படியே திருகி சாஞ்சு ஒடிஞ்சு விழுகிற மாதிரி ஆகிடும். ஸோ இப்போது நுனிக்கருகல் நோயை நம்ம விவசாய ஜோதிடத்தில் எப்படி முன்கூட்டியே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம விவசாய ஜோதிடத்தில் கிளாஸ் எடுத்து சொல்லிக்கிட்டு வர்றோம். அதில் என்ன மாதிரி சொல்லிக் கொடுப்போம்னா, உதயத்தை நோக்கி ஆறாம் அதிபதியாகி சனி வருது அப்படின்னா இந்த மாதிரி பூஞ்சான தொற்று நோய்கள் கண்டிப்பாக வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயம் ஒரு வெங்காய விவசாயியாக இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் இந்த வகுப்பை பண்ணியிருக்காரு, இல்லைன்னா அவர் இந்த டவுட் கேட்குறாரு. இப்போது வெங்காய பயிர் பண்ணியிருக்கேன், கால சூழ்நிலை மாறுது, என்ன மாதிரி நோய் வரும் அப்படின்னு கேட்குறாரு அல்லது போட்டு பார்க்குறாரு அப்படின்னா அதில் உதயத்தை நோக்கி சனி வரும். பூஞ்சான தொற்றுக்கு சனி தான் காரக கிரகம். அதுவே ஆறாம் அதிபதி கூட தொடர்பாகி ஆறாம் இடத்தோட தொடர்பாகி வருதுன்னா உறுதியாக நுனிக்கருக போகுது. சூரியனோ செவ்வாயோட தொடர்போ அந்த ஆறாம் அதிபதியாகிய சனிக்கு கிடைச்சதுன்னா நுனிக்கருக போகுது. இல்லைன்னா மூணாம் இடம் அல்லது புதன் பாதிக்கப்பட்டு உதயத்தோட தொடர்பாக இருந்ததுன்னா நுனிக்கருக போகுதுன்றதை நம்ம சொல்லலாம். ஸோ இப்படியான அமைப்புகள் இருக்குது அப்படின்னா இந்த நுனிக்கருகல் நோய் வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லலாம். இது நம்ம ஒரு மூணு நாளுக்கு ஒரு தடவை நாலு நாளுக்கு ஒரு தடவை போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும், என்ன மாதிரி நோய் வருது, என்ன மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறத. ஸோ இதை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா தாராளமாக அதை உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ அது மூலயமா வரப்போகிறது தெரிஞ்சதுன்னா சரியான மருந்து அடித்து நம்ம அதை முன்கூட்டியே பாதுகாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ முன்கூட்டியே வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பூஞ்சான தொற்று அங்கே வளராத சூழ்நிலையை மூலிகை பூச்சி விரட்டியோ இல்லை வேப்பெண்ணெய் வேப்பங்கொட்டை கரைசலோ அப்பப்போ ஒரு மைல்டான கான்சன்ட்ரேஷனில் ஸ்ப்ரே பண்ணி ஓரளவு நார்மலாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த பூஞ்சை தொற்று அங்கே சாகிற அளவு, அதாவது அந்த பூஞ்சை தொற்று அங்கே வளராத அளவு கான்சன்ட்ரேஷனில் மூலிகை பூச்சி விரட்டியை நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கும்போது கருகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. கொஞ்சம் நம்ம அதிகமாக கொடுத்துட்டாலோ இல்லை அந்த மிக்ஸ் பண்ணுற ரேஷியோ சரியில்லாமல் இருந்துட்டாலோ தான் இன்னும் பாதிப்பு அதிகமாகும். ஸோ சரியான அளவு நீங்கள் அடிக்கும்போது தாராளமாக இந்த நுனிக்கருகல் நோயை தவிர்த்துக்கலாம். ஸோ இப்படி விவசாயத்தில் எல்லா பயிருக்குமே எல்லா சூழ்நிலைகள்லையுமே எப்படி வழிகாட்டலாம் அப்படிங்கிறத நம்ம விவசாய ஜோதிடத்தில் சொல்லிக் கொடுக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க கற்றுக்குங்க. நன்றி.